ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த இரவுக்குள்ளாகவே நீ இதை எப்படியும் கேட்க வருவான்னு எனக்கு தெரியும். அதனால தானே நாளை விடியல்ல உனக்காக நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்த உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்று இரவோடு இரவாகவே எல்லா இருளையும் மூழ்கடித்து உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களை காற்றோடு காற்றாய் கரைய வச்சு நாளை விடிய போற நல்ல நாளை உனக்கான வெற்றி விடியலாக மாத்த போறேன். இனிமே யார் நினைச்சாலும் உனக்கு நான் செய்ய போற நல்லதையும் கொடுக்க போற நல்லதையும் தடுக்கவே முடியாது என் தங்கமே. உன்னை கீழே தள்ளி விடுறதுலையும் தோக்கடிக்கிறதுலையும் மற்றவர்கள் வலிமையானவர்களாக இருக்கலாம். ஆனா கீழே விழுந்தாலும் நான் எழுந்து நிற்பேன், தைரியமா ஜெயிச்சு காட்டுவேன்றதுல நீ உறுதியாக வலிமையான ஆளாக இருக்கணும். உன் கூட இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ கவலையை விடு. உனக்கு உதவிக்கு யாருமே இல்லைன்னு நீ நினைச்சு மனமுடைந்து நிற்கதியாக நிற்கும் போது உன் கரங்களை பற்றி கொண்டவள் இந்த வராகி தாய். அப்படி இருக்கும்போது உன்னை தனியாக தவிக்க விட்டுடுவேனா என்ன? எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எப்பவுமே நான் உன் கூடவே இருப்பேன்னு நம்பு. நீ நினைக்கிறது நல்லதாக இருக்கும்போது உன் வாழ்வில் நடப்பதும் நல்லதாக தானே இருக்கும். உன் துன்பம் எல்லாத்தையுமே தீர்த்து வச்சு இந்த வராகி அம்மாவின் அருளால் உனக்கான நல்லதை நடத்த போறேன். உன்னை பிரிந்து செல்ல நினைப்பவர்களிடம் என்ன புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு போய் நீ கெஞ்சாத. யார் உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க எப்படி உன்னை விட்டு பிரியணும்னு நினைச்சிருப்பாங்க? உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்காதவங்களும் தான் உன்னை தப்பா நினைப்பாங்க, உன்னை விட்டு பிரிஞ்சு போக நினைப்பாங்க. உன்னுடைய உண்மையான அன்பான குணமும் பாசமுள்ள மனசும் புரிஞ்ச மனிதர்கள் ஒருபோதுமே உன்னை விட்டு கொடுத்து பேசவோ உன்னை பிரிஞ்சு போகவோ நினைக்க மாட்டாங்க. அதனாலதான் சொன்னேன், யார் உன்னை தேடி வந்தாலும் ஏத்துக்கோ, யார் உன்னை வேணான்னு சொன்னாலும் ஒதுக்கி வச்சுட்டு தாண்டி போய்கிட்டே இருன்னு. நீ மாறணும். உனக்கு இப்போது இருக்கிற கஷ்டத்தை பத்தி எனக்கு தெரியும். ஆனா நீ மனசளவுல இன்னும் கொஞ்சம் தைரியமான ஆளாக மாற வேண்டும் என் செல்லமே. நான் எத்தனையோ முறை உனக்கு சொல்லிட்டேன், இந்த வராகி அம்மால முடியாத காரியம்னு இந்த பூமியில எதுவுமே இல்லை. நான் நிச்சயமா உன்னை பாதுகாப்பேன்னு. ஆனா நீ மறுபடியும் மறுபடியும் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பத்தையும் நினைச்சு உன்னை நீயே வற்புறுத்தி கஷ்டப்படுத்திக்கிற. எதுக்காக இப்படி கவலைப்படுற? நான் உன்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கல. உண்மையான விசுவாசத்தையும் பொறுமையும் நம்பிக்கையும் பக்தியையும் நீ எனக்கு கொடுத்தா போதும்னு தான் சொல்றேன். ஆனா அதை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு நீ ஏழ்மை நிலையிலா இருக்கிறாய்.
என் மேல நம்பிக்கை வை, பொறுமையா காத்திரு. உனக்கு எதை எப்போ செய்யணும்னு எல்லாத்தையும் தெரிஞ்ச இந்த வராகியம்மா உனக்கு வேண்டியதை நிச்சயமாக அள்ளி தருவேன். ஆனா நீயோ உன் மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு மற்றும் கெட்ட புத்தியும் கெட்ட சேர்க்கையாலும் எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்போ என்னையும் நம்ப மாட்டேன்னு மறுக்கிற. நீ தெரியாம தான் தப்பு செஞ்சுட்ட, தெரியாம தான் எல்லாரையும் நம்பி ஏமாந்து போயிட்ட. ஆனா அந்த கெட்ட புத்தியும் கெட்ட சேர்க்கையும் இப்போது உன் வாழ்க்கையில இருந்து நான் முழுவதுமாக விலக்கி வைப்பேன். என்ன முழுசா நம்பு. உன் மனசுக்குள்ள பயமோ குழப்பமோ வரவேண்டாம் என் செல்லமே. நீ உன் மனசுல எத்தனையோ கேள்விகளை வச்சுட்டு இது ஏன் அப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்க. ஆனா உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் உன் நாட்கள் நீண்டு போய்கிட்டே இருக்கா? உன் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கா? இப்போது நீ மௌனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். யாராவது வேணும்னே உன்கிட்ட வம்பு இழுத்தாலுமே கூட நீ அதை தவிர்த்து விட்டு மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள் தான் இது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் சரியானபடி உன்னிடம் வந்து சேரும். உனக்கான எல்லா பதில்களும் நியாயங்களும் சீக்கிரமே உன்னை நோக்கி வந்து சேரும். அது வரைக்கும் பொறுமையா இருந்தீனா உன் வாழ்க்கை ஜெயம் கொண்டதாக மாறும் என் செல்லமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தியதும் நான் தான், இனிமே நடத்த போறதும் நான் தான். அப்படி இருக்கும்போது நடப்பது அனைத்தையுமே உனக்கு நன்மை தருவதாகத்தானே செய்வேன். தைரியமாக நீ இருந்தாலே போதும். என நம்பி இருக்கிற ஓ மேலதான் இப்போது என் கவனமும் கண்காணிப்பும் இருந்துகிட்டே இருக்கு. பயத்தை தூக்கி போட்டுட்டு தைரியமாக இரு என் செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு நீயே ஏன் புழுங்கி வருந்துகிறாய்? எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாட தயாராகு. ஏன்னா உன்னை பழி சொல்றவங்களும் பாவம் சொல்றவங்களும் யாரும் உனக்கு வந்து வழி சொல்ல போறதில்ல. உன்னுடைய வாழ்க்கை இந்த வராகி அம்மாவின் கைகள்ல இருக்கும்போது நான் கெட்டது எதையுமே உனக்கு நடத்திட மாட்டேன்னு என்னை முழுசா நம்பு. உன் வாழ்க்கையில வரக்கூடிய காயங்கள் எல்லாம் மற்றவர்களை பற்றிய குணங்களை தெரிந்து கொண்டதால் தானே. இவங்க இவ்வளவு மோசமானவங்களா, இவங்க ஏன் இப்படி செஞ்சாங்க, அவங்க ஏன் அப்படி பேசுனாங்கன்னு அடுத்தவர் குணங்களை பற்றி தெரிந்து கொண்டதால் நீ ரொம்ப காயப்பட்டு வருந்திக்கிட்டு இருக்க. ஆனா அதற்காக கவலைப்பட்டு மூளையில் முடங்கி விடாதே என் செல்லமே. என் கரங்கள் எப்போதுமே உன்னை ஆதரிக்கும். உன் மனசுக்குள்ள என்ன குழப்பம் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த வராகி அம்மாவை முழுசா நம்பு. உன் எதிர்காலம் நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக தான் நான் சில முடிவுகளை எடுக்க போறேன். நிச்சயமாக உனக்கான நல்லதே நான் நடத்துவேன் என் செல்லமே.
நீ கொஞ்சம் கூட கலங்கவோ கவலைப்படவோ பயப்படவோ அவசியமே இல்லை. உன் வாழ்க்கையில உனக்கான விஷயங்கள் எது நல்லதோ, எது உனக்கு நிம்மதியோ, எது சந்தோஷத்தை தருமோ அதை நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். உன்னை சுற்றி இருக்கிற எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனையிலிருந்துமே கூட நான் உன்னை காப்பாத்துவேன் என் செல்லமே. மற்றவங்க யார் உன்னை பத்தி என்ன பேசினாலும் நீ அதை கவனத்துல எடுத்துக்காத. உனக்கு எது சரின்னு படுதோ, உன் மனசாட்சிக்கு எது நியாயம்னு படுதோ அதை மட்டும் செய்யி. உனக்கான எல்லா விஷயங்களையுமே நல்லதாக நடத்தி தர இந்த தாய் நான் இருக்கும்போது நீ கவலைப்படலாமா? நாளை விடியல் நிச்சயம் உனக்கான விடியலாக தான் இருக்கும். நீ எப்போதுமே யாரை பத்தியும் கவலைப்படாம உன் மனசுக்கான விஷயங்களை, உன் எண்ணத்திற்கான விஷயங்களை, நீ ஆசைப்பட்ட விஷயங்களை சரியான முறையில் யார் மனசும் சங்கடப்படாத அளவுக்கு செஞ்சுக்க பழகு. எல்லாரும் எல்லாருக்காகவுமே உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போலதான் நீயும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு எப்போதுமே அடுத்தவங்களுக்காக ரொம்ப யோசிக்காத. ஏன்னா உனக்காக இங்க யாரும் யோசிக்க போவதில்லை தானே. எப்போதுமே எல்லாருக்கும் நல்லதையே நினைச்சு உன்னால முடிஞ்ச உதவிகளை செய். மனித நேயத்தை காப்பாற்றுவதற்கு உன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சினா, உன் மனச நியாயத்தின் பக்கம் வச்சுக்கிட்டீனா இந்த பொல்லாத காலத்தையே நீ ஜெயிச்சிடுவ. இந்த கலிகாலத்துல எல்லாமே எதிர்க்கு மாறாக ஏருக்கு மாறாக போட்டியும் புதிருமாகத்தான் நடக்கும். ஆனா நீதான் அதில் நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்த்து நன்மைகள் பல செஞ்சு வெற்றிகளை பெற வேண்டும். வலியையும் வேதனையையும் கடந்து வந்து உனக்கான வழியை அமைச்சுக்கணும் என் செல்லமே. உனக்காக இந்த பிரபஞ்சத்தோட கை கோர்த்துக்கிட்டு இந்த வராகி அம்மா எல்லா நன்மைகளையும் செஞ்சு தருவேன். நீயும் எப்போதும் சமநிலையோட இருக்கும்போது உன் புத்திசாலித்தனமும் திறமையும் ஆற்றலும் முழுமையாக வெளிப்படும். உன்னை விட்டு என்ன விலகி போனாலும் சந்தோஷமா வழி அனுப்பி வை. எந்த விஷயம் உன்னை விட்டு போகுதோ அதை விட சிறந்த பரிசை உனக்கு தயாராக நான் தருவேன். இதோ உன்னை பார்க்கறதுக்காக உன் வீட்டுக்கே நான் வந்துட்டேன். நிச்சயமாக உன் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி உன் அழகான முகத்துல அழகிய புன்னகையையும் நான் வரவழைப்பேன் என் செல்லமே. சின்ன வயசுல பென்சிலை தானே நீ பயன்படுத்தின. அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக எதுக்காக உன் கையில பேனாவை கொடுத்தாங்கன்னு தெரியுமா? இனி வரும் காலங்கள்ல நீ செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதும் அழிப்பதும் கடினம்னு உனக்கு உணர்த்துவதற்காக தான். முன்னெல்லாம் பேனால எழுதுனா அவ்வளவு சுலபமா அழிக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும் தானே.
அதுதான் எப்போதுமே செய்யும் தவறுகளை திருத்த முடியாது. ஆரம்பத்துல எல்லாத்தையும் சரியா செய்யணுன்ற எண்ணத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வேலை செய். ஏன்னா இந்த உலகம் நீ ஒரு சிறு தவறு செஞ்சாலும் அதை கண்குத்தி பாவாக கண்காணிச்சு உன்னை குற்றவாளின்னு சொல்றதுக்கும் குற்றம் சொல்றதுக்கும் எப்போதுமே தயாரா இருக்கும். உன்னால பலன் கிடைக்கும் வரைக்கும் உன்னை நல்லவன், வல்லவன், அமைதியானவன், திறமைசாலி, பொறுமையானவன் சொல்லுவாங்க. எப்போ உன்னால எந்த பயனும் இல்லைன்னு தெரியுதோ அப்பவே நீ கெட்டவன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா என்ன? நிச்சயமாக நீ விரும்பியதையே உன் வாழ்க்கையில நான் தருவேன். நம்பிக்கையோட இருந்தினா எல்லா நல்லதும் உனக்கு நடக்கும் என் செல்லமே. சண்டையே போடாத உறவுகள் நிச்சயம் உண்மையான உறவாக இருக்க மாட்டாங்க. யாரு உண்மையான உறவுகள்னா எவ்வளவு சண்டை போட்டாலும் கொஞ்ச நேரத்திலேயே அதை மறந்துட்டு அதை பத்தியே ஞாபகப்படுத்தாம அதை பற்றி தெரியாத மாதிரி பேசும் உறவுகள் தான் வரமான சுத்த சொர்க்கமான சுத்தமான உறவுகள். அப்படிப்பட்ட நல்ல உறவுகளை நான் உனக்கு கொடுக்கிறேன். உன் மேல உரிமையா, அன்பா, பாசமா, அக்கறையா, கோபமா உரிமை எடுத்து பேசுறதுக்கு நல்ல உறவுகள் உன் பக்கத்தில் இருக்கும்போது உன் வாழ்க்கையே அழகானதாக இருக்கும். நீ என்னதான் எல்லார்கிட்டையும் உண்மையா, பாசமா, அன்பா பழகுனாலும் ஒரு சில பேரு ரொம்ப சுயநலமா கெட்ட எண்ணத்தோட இருப்பாங்க. எப்படினாலும் அது ஒரு சந்தர்ப்பத்துல வெளியே வந்துடும். நீ கொஞ்சம் கவனமாக இருந்து யாரிடமும் ஏமாறாம பாத்துக்கோ. நீ ஆசைப்பட்டத இந்த வராகி அம்மா உனக்கு தருவேன்.